முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மனைவியார் மைத்திரி விக்ரமசிங்கவிடம் விசாரணைகளை நடத்துவதற்கு குற்ற புலனாய்வு பிரிவினர் தீர்மானித்திருக்கிறார்கள். அது குறித்த மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். மது போதையில் பேருந்து செலுத்திய சாரதிகள், நடத்துனர்கள் உட்பட பத்து பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த விவரங்களையும், முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இருக்கார் தானே, அவருக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது எப்படி அவ்வளவு விரைவாக தள்ளுபடி செய்ய முடியும்? இப்பதானே வழக்குகள் போடப்பட்டு சொல்லி நீங்க கேட்பீங்கள். எனவே அதில் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். யானையுடன் செல்ஃபி எடுக்க முற்பட்ட வெளிநாட்டு பெண் ஒருவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்திருக்கின்றார். அந்த செய்தி குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் நாமல் ராஜபக்ச பற்றின ஒரு கருத்தோவியம் எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மனைவி மைத்திரி விக்ரமசிங்க அவரிடம் விசாரணைகளை நடத்துவதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தீர்மானித்திருக்கிறார்கள். அவாட்ட மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அவருடைய பிரத்யேக செயலாளராக, பர்சனல் செக்ரட்டரியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சாண்ட்ரா பெர்னாண்டோ என்று சொல்லி அவாவிடமும் விசாரணைகள் நடத்துவதற்கு குற்றப்புலனாய்வு பிரிவினர் தீர்மானித்திருக்கின்றார்கள். அதாவது சட்டமா அதிபர் திணைக்களம் தான் இந்த ஐடியாவை கொடுத்திருக்கு, இந்த அறிவுறுத்தலை வந்து வழங்கி இருக்குது. அவர்கள் ரெண்டு பேர்ட்டையும் வந்து விசாரணைகள் நடத்தி வாக்குமூலங்கள் எடுக்க சொல்லி. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிரான அந்த வழக்கு வந்து போய்கொண்டிருக்குது. அது கிட்டத்தட்ட முடிகிற கட்டத்துக்கு வந்துட்டுது. ஏன்னு சொன்னால் அவருடைய பயணம் வந்து அரச பயணம் கிடையாது. இங்கே யூகேக்கு வந்தது அரசு முறை பயணம்னு சொல்லி அவர் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வந்தவர். ஆனால் இப்போ வந்து நீதிமன்ற விசாரணைகள்ல அது வந்து இல்லை இல்லை அது தனிப்பட்ட முறையில தான் போனவர் என்றது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இனி இறுதி தீர்ப்பு வந்து நீதிமன்றத்திலிருந்து வரணும், அந்த ஒரு கட்டத்தில் இருக்குது. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்கவோட கூட வந்தவர்கள் அவருடைய மனைவியும் அவருடைய செயலாளரும் தானே. எனவே அவர்கள் ரெண்டு பேரிடமும் விசாரணைகளை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்ய சொல்லி இப்பொழுது சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து சொல்லியிருக்கிறது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு. எனவே அவர்கள் இருவரும் மிக விரைவில் விசாரணைகளுக்கு அழைக்கப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செயலாளர் இருக்கார் தானே, சமன் எக்கநாயக்க, அவருக்கு எதிரான வழக்கம் நேற்று நீதிமன்றத்தில் நடந்ததுதானே. ஆக்சுவலா நேற்று வந்து அவருக்கு பிணை கிடைக்க இருந்ததாம், பிணை உண்மையில கிடைக்க இருந்ததாம். ஆனா ஏன் பிணை கிடைக்கல என்று சொன்னா நேற்று பிணை கிடைக்காமல் திரும்பவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்காரு தானே, அதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது. அதுக்கு காரணமும் ரணில் விக்ரமசிங்க தான் என்று சொல்லி. அதப்படி ரணில் விக்ரமசிங்க காரணம் என்று சொன்னா இவர் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது விளக்கமறியல் இருக்கைக்குள்ள சமன் எக்கநாயக்க ரணில் விக்ரமசிங்க போயிட்டு சந்திச்சிருக்கிறார். சந்திச்சுட்டு பர்சனலா என்னமோ காய்ச்சிருப்பார் போல இருக்குது. அப்ப நேற்று வந்து நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பாக விவாதங்களை முன்வைத்த மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் அவர் சொல்லிவிட்டார், பிடிச்சு ரணில் விக்ரமசிங்க போயிட்டு வர சிறைச்சாலையில சந்திச்சவர், சந்திச்சு சில பல ஆலோசனைகள் சொல்லியிருக்கார். அவர் கொடுத்த ஆலோசனைகளின்படிதான் இவர் செயல்படுகிறார். எனவே இவர் சொல்ற கருத்துக்கள் வந்து உண்மையான கருத்துக்கள் இல்லை, இன்னும் விளக்கமறியல வச்சிருந்து திரும்பவும் விசாரிக்கணும் என்று சொல்லி, அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவரை விளக்கமறியல வச்சிருந்து இன்னும் விசாரிக்கணும் என்று சொல்லி மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நேற்று நீதிமன்றத்தில் சொல்லிவிட்டார். அதை வந்து நீதிபதி ஏற்றுக்கொண்டுட்டார். அப்ப அவர் சொல்றது உண்மை போலாம் கிடக்குது, எனவே அவரை வச்சு விசாரிங்கன்னு சொல்லித்தான் இப்ப விளக்கமறியல் வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நேற்று பிணையில வெளியில வந்திருக்க வேண்டியவர் ரணில் விக்ரமசிங்க பார்த்த தேவையில்லாத வேலையால இப்ப அவருக்கான விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்றைக்கு காலம வெளியான இன்னும் ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னு சொன்னா, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இருக்காரு தானே, அவருக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட என்று சொல்லி, அது அப்படி அவ்வளவு விரைவாக வந்து தள்ளுபடி செய்ய முடியும்? இப்பதானே அவரை வந்து கைது செய்து அவருக்கு இல்லை வழக்குகள் எல்லாம் போடப்பட்டு இன்னும் ஒழுங்கா விசாரணைகளே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எப்படி தள்ளுபடி செய்யறேன்னு பார்த்தா அது என்னன்னு சொன்னா, வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டது உண்மைதான். ஆனா அவருக்கு எதிராக போடப்பட்ட அந்த பிரதானமான வழக்கு இருக்குத்தானே, அந்த வழக்கு தள்ளுபடி செய்யல, இது வந்து வேற வழக்குகள். அதாவது அவர் வந்து போலீஸ் மா அதிபராக இருந்த காலத்துல வந்து அவர் போலீஸ் மா அதிபராக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, எனவே அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் என்று சொல்லி இந்த அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் என்று போடலாம் தான் யாரென்றாலும். அப்படி ஒரு பத்து வழக்குகள் போடப்பட்டது. பத்து வெவ்வேறு நபர்களால் வந்து அந்த வழக்குகள் போடப்பட்டது. அந்த வழக்குகள்லாம் இன்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த வழக்குல இனி பிரயோசனம் இல்லை, அவர் தான் இப்போ பதவியில இல்லையே, அவரை பதவியிலிருந்து நீக்கியாச்சு. எனவே பதவியிலிருந்து நீக்கணும் என்று சொல்லி கோரி அப்ப போடப்பட்ட வழக்குகள்ல வந்து அர்த்தம் இல்லை தானே. அதனால இன்றைக்கு கொழும்பு ஹைகோர்ட் வந்து உயர் நீதிமன்றம் வந்து அந்த வழக்குகள் எல்லாத்தையும் வந்து தள்ளுபடி செய்திருக்கிறது. மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வில் தான் இந்த ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது என்று சொல்லி வந்த செய்தியினுடைய சாராம்சம். மற்றும்படி அவருக்கு எதிராக போடப்பட்ட பிரதானமான வழக்கு, பிரதானமான குற்றச்சாட்டுகள் இருக்குத்தானே, அது எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்குது. அந்த வழக்குகள் தொடர்ந்து நடக்கும். மது போதையில் பயணிகள் பேருந்தை செலுத்திய சாரதிகளும் நடத்துனர்களுமாக மொத்தம் பத்து பேர் இன்றைக்கு அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா, பிலியந்தல என்ற ஒரு இடம் இருக்குத்தானே, அங்க இருக்கக்கூடிய பிரதான பேருந்து தரிப்பிடத்திலிருந்து வெளிக்கிட்டு போன பஸ்ஸுகளை வந்து இன்றைக்கு வந்து செக் பண்ணியிருக்கணும். செக் பண்ணதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம், தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனம் அவையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது பேரை பிடிச்சி செக் பண்ணிக்கிறோம். சாரதிகள், நடத்துனர்கள் ரெண்டு பேருமா சேர்த்து நூற்றி எழுபது பேர். அதுல வந்து பத்து பேர் போதைப் பொருள் பாவிச்சுட்டு தான் பேருந்தை எடுத்துக்கொண்டு போயிருக்கணும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, போதைப் பொருள் பாவிச்சுட்டு தனியவே வாகனத்துல ஓடக்கூடாது. நீங்க எப்படி பயணிகளை வந்து பின்னுக்கு இருத்தி வச்சுக்கொண்டு, அதுவும் அறுபது எழுபது பயணிகளை பின்னுக்கு இருத்தி வச்சுக்கொண்டு அவ்வளோ பேற்ற உயிருக்கும் ஆபத்து என்ன எடுத்துக்கொண்டு பஸ் எடுத்துக்கொண்டு எப்படி போவீங்க, எப்படி போவீங்க? இந்த மாதிரி பத்து பேர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவைக்கு வந்து எப்படி இந்த துணிச்சல் வருதுன்னு சொன்னா, தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர் இருக்காதானே கெமுனு விஜயரத்ன, அவருக்கே ஒன்றுமே விளங்குதில்லை. அவரே அன்றைக்கு சொல்றார், சாரதிகள் வந்து இடையில போயிட்டு போதைப் பொருள் பாவிக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யறது, யாராவது சாரதிகள் கைது செய்யப்பட்டால் நாங்கள் நாடு முழுக்க போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லி அவரே சொல்லிக்கார். எனவே போலீஸ் வந்து முதல்ல கைது செய்ய வேண்டியது இவரைத்தான். இவரே இப்படி சொல்லும் போது மற்ற சாரதிகளும் நடத்துனர்களும் எப்படி திருந்துவினம்? எனவே இன்று பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக விரைவில் நீதிமன்றங்களில் முற்படுத்தப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதைவிட முழு நாடும் ஒன்றாக என்ற ஒரு வேலை திட்டத்துக்கு கீழே நாடு முழுவதும் வீதி சோதனைகள் இடம்பெற்றுக் கொண்டு வரது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சந்தேகத்துக்கிடமான வாகனங்களை மறிச்சு மறிச்சு போலீசார் நாடு முழுவதும் சோதனைகளில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பதினோராம் தேதி மொத்தமாக அஞ்சூற்றி இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அஞ்சூற்றி இருபத்தி மூன்று பேர். இந்த அஞ்சூற்றி இருபத்தி மூன்று பேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னூற்றி நாற்பத்தெட்டு பேர் முன்னூற்றி நாற்பத்தெட்டு பேர் மது போதையில் வாகனம் செலுத்தினார்கள் என்று சொல்லி. ஏற்கனவே இலங்கையில எத்தனையோ விபத்துக்கள் நடக்குது. விபத்துக்கள் நடக்கிறதுக்கான பிரதானமான காரணமே இந்த மது போதையில வாகனம் செலுத்துறதுதான் என்று சொல்லி ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் கூட முன்னூற்றி நாற்பத்தெட்டு பேர் நேற்று மது போதையில வந்து வாகனம் செலுத்தி இருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஐம்பத்தொரு பேர் வந்து கவனக்குறைவாக வாகனம் செலுத்தினார்கள் என்று சொல்லி. அது கூட பெரிய பிரச்சனை இல்லை, அதை வந்து மன்னிச்சு விடலாம். சரி, ஓகே, அடுத்த முறை வந்து கவனமாக ஓடுங்கோ, ஃபோனுகளை பார்த்து கொண்டு ஓடாதீங்க, வடிவா ரோட்டை பார்த்து ஒழுங்கா ஓடுங்கோன்னு சொல்லி ஒரு சின்ன எச்சரிக்கையோட ஆக்களை பிடிச்சி விடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் மது போதையில வாகனம் ஓடுறாக்களுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. அவர்கள் வந்து கட்டாயம் சட்டத்தால் வந்து தண்டிக்கப்படணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று மொத்தமாக அஞ்சூற்றி இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக இருபத்தி ஒன்பதாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி மூன்று பேரிடம் நாடு முழுவதும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் சொல்லப்பட்டுள்ளது. யானையுடன் செல்ஃபி எடுக்க முயன்ற வெளிநாட்டு பயணி ஒருவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இப்படியான ஒரு சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா கதிர்காமம் புத்தள வீதி இருக்குத்தானே, அதாவது புத்தளம் இல்லை, அங்க வந்து புத்தள என்று சொல்லி இன்னும் ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த வீதியில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரஷ்யாவை சேர்ந்த ஒரு உல்லாச பயணி ஒரு பெண் என்ன செய்கிறான்னு சொன்னா அந்த வீதியில சும்மா போய்க்குள்ளே யானைகள் அடிக்கடி குறுக்கா மறுக்கால போகுமே என்று சொன்னா பக்கத்துல தான் அங்கால யால தேசிய சரணாலயம் இருக்குது. எனவே அந்த வீதியில எப்பவுமே அடிக்கடி யானைகள் வந்து எத்துப்படும். அப்ப இந்த ரஷ்ய பெண் என்ன செய்கிறா, போய்கொண்டு கேட்கல யானையை கண்டுட்டா. அப்ப யானையை கண்டுட்டு டப்புன்னு யானையோட செல்ஃபி எடுப்போம்னு சொல்லி ரோட்டுக்கு இறங்கி வந்து யானையோட செல்ஃபி எடுத்துக்கிறா. யானை வந்து பின்பக்கத்தால் வந்து அடிச்சு போட்டுது. அதுல வந்து அவ படுகாயமடைந்து முதல்ல வந்து கதிர்காமம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பிறகு மேலதிக சிகிச்சைகளுக்காக ஹம்பாந்தோட்டை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். எனவே அந்த வீதியில பயணம் செய்கிற எல்லாருக்கும் திரும்பவும் அந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது, தயவு செய்து யானைகளை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு சொல்லி. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச ஒரு ஆண்டி கோலத்துல இருக்கிறார். ஏன் இப்ப ஆண்டி கோலத்துக்கு வந்தவர் என்று சொன்னா, நேற்று தான் அவர் ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தவர் என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய முதன்மையான மதம் பௌத்த மதம், நான் ஒரு பௌத்தன், எனவே நான் பௌத்தனாக இருப்பதில் பெருமைப்படுகின்றேன், இலங்கையில வந்து பௌத்த மதம் பாதுகாக்கப்பட வேணும், பௌத்த மதம் தான் எல்லாம், பௌத்த மதம் பாதுகாக்கப்பட்டால் ஏனைய மதங்களுக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி ஒரு கருத்தொன்று சொல்லி வச்சுக்கார். அப்ப அவற்ற கதையின்படி பார்த்தா பௌத்த மதத்துக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னா ஏனைய மதங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்று அர்த்தமா? அப்ப ஏனைய மதங்களுக்கான பாதுகாப்பை வந்து நீங்க கேள்விக்குறியாக்குவீங்கன்ற அர்த்தமா? அப்படித்தான் செய்வினம் போறதுக்கு. என்னன்னா நாமல் ராஜபக்சாக்கள் அப்படித்தானே சிந்திக்கிறது. பௌத்த மதத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா ஏனைய மதங்களை போட்டு தாக்குறது தானே. எனவே அந்த கருத்தின் அடிப்படையில் இந்த ஒரு கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது தமிழ் ஓவியர் செல்வன் அவர்களால. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பௌத்த கொடியை நட்டு போட்டு கீழே குந்தி கொண்டிருக்கிறார், ஆண்டி மாதிரி குந்தி கொண்டிருக்கிறார். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது இங்கு பௌத்தம் தான் எல்லாமே என்று சொல்லி சொல்லி போட்டு போர்டை வச்சு போட்டிருக்கார் கீழே. அதுல ரோட்டால போற ரெண்டு பேர் வந்து அதை பார்த்து அதிர்ச்சி அடையினம். அவ என்ன சொல்ல வரீனம் என்று சொன்னா, இப்ப பௌத்த மதம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஏனப்பா இந்த கோலத்துக்கு வந்த நீ என்று சொல்லி நாமல் ராஜபக்சவை பார்த்து அந்த சாதாரண பொதுமக்கள் ரெண்டு பேரும் கேட்கிற மாதிரி இந்த ஒரு கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.